அது கதையில வந்து இந்த மட்டிப்பால் சாம்பிராணி விற்கிறவர் கண்ணிழந்தவர், அவர் பாத்திரம் எதுக்கு வருது? எங்கேயோ போகிறான், ஒரு கடையில் வாங்குறான், அது அவரை ஒரு தனி பாத்திரமா போட்டு அது அது கூட நான் நினைக்கிறேன் க கதா அந்த கதாபாத்திரம் கூட கதையில வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நீங்க வந்து அவரை அறிமுகப்படுத்தினீங்களோ அப்படி இல்லையா?
ஆமா ஆமா. ஆ. அப்படி குறி குறிப்பா அப்படிதான் குறிப்பா ஒண்ணும் இல்ல.
ம்.
ஆஹ் நீங்களே பாத்துக்கலாம், பீச் தாம்பரம் இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வந்து நிறைய சிறு சிறு வியாபாரிகள் ஏதாவது வித்துட்டு இருப்பாங்க.
ம். ஆமா.
ஆஹ் பழங்கள், சுண்டல், சமோசா அப்படின்னு விப்பாங்க.
ம்.
ஒரு சைடு சேஃப்டி பின்னு, ஊசி, ஊதுபத்தி கட்டுன்னு யாராவது வித்துட்டே இருப்பாங்க.
ஆமா.
அதுல கண் இழந்தவர்களும் கண் பார்வை இழந்தவர்களும் அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக ஏதாவது இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். அவங்க வந்து அந்த அந்த அப்சர்வ் பண்ணிருக்கேன். வண்டியோட ஆட்டத்துக்கு ஏத்தாப்புல அப்படியே நகர்ந்து நகர்ந்து போறது. ஒரு ஸ்டேஷன் நிற்கும் போது ஒரு பெட்டியில இருந்து இறங்கி ரயில் பெட்டியை தடவிக்கிட்டே போவாங்க.
ஆ.
பட் அந்த அவுட்டர் வாழை தடவிட்டே போய் அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல ஏறுவாங்க.
ஆமா.
ஸோ இதெல்லாம் அப்படி சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி அதே மாதிரி பணம் பணம் கொடுக்கும்போது பணத்தோட நீள அகலத்தை பார்த்து அதோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது. ஆஹ் அவரே இன்ஃபேக்ட் அந்த மாதிரி ஒரு கண்ணிழந்த பாத்திரத்தை எழுதுறதுக்கு எனக்கு இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒரு கதையில தேவைப்படலாம் முழுசா சொல்றதுக்கு. இந்த கதையில இவ்வளவு சொன்னா போதுங்கிறதுனால அவரை உபயோகப்படுத்திருக்கேன். ஒரு சாதாரண வியாபாரியா சாதாரண இடத்துல வாங்கிட்டு வர்றது அது விவரிக்கிறதுக்கு பதிலா ஒரு கண் இல்லாத வியாபாரியை பற்றி சொல்ல எனக்கும் ஒரு ஆர்வ கதை சொல்லிக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அவரை பத்தி கொஞ்சம் சொல்லலாம்.
<laughs>
இந்த கதையில அவ்வளவுதான். அது கதையில தாக்கம் ஏற்படுவதற்காக இல்லை, நான் அப்படி நினைக்கணும்.
ம். ஓகே.
ஒரு கதையை கொஞ்சம் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா சொல்றதுக்காக.
ம்.